இந்த Athmakadavul என்ற கோர்ஸில் நம்ம கற்றுக்க வேண்டியது ஞானத்தை பெற போகிறோம். ஞானத்தை ஈஸியாக பெறலாமா? ரொம்ப கஷ்டங்க. அவ்வளோ ஈஸியாலாம் ஞானத்தை பெறவே முடியாது. கஷ்டப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு எல்லாத்தையும் பட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு டைம் இருக்கா நம்மளுக்கு? அது நம்ம கூட வருஷமே 60-70 வயசு தான் வாழ்கிறோமே. இந்த காலத்தில் நம்மளால் நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு கடைசியாக நம்ம வயசான காலத்தில் போயிட்டு நம்ம ஞானத்தை பெற முடியுமா? அப்போது இப்போவே நம்ம ஞானத்தை பெறணும். நல்ல வழியில் போகணுன்னா நமக்கான ஒரே குறிக்கோள் கடவுள். கடவுளை பற்றி நம்ம யோசிச்சுக்கினே இருக்கணும். என்னடா இப்போ போய் கடவுளை பற்றி யோசிச்சா நமக்கு ஞானம் கிடைக்குமான்னு சொல்லுவாங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். ஞானன்றது என்னதுங்க? நீங்களே சொல்லுங்கள், ஞானன்றது என்னது? கடவுளோட சிந்தனைகள். கடவுளோட சிந்தனைன்றது என்னது? கடவுளோட சிந்தனைன்றது, கடவுள் என்ன பண்ணுறாரு? மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், நல்லது மட்டும்தான் செய்வார். அதுதான் நாமளும் செய்ய போகிறோம். நல்ல மற்றவங்களுக்கு நல்லது. அப்போ நாமளும் கடவுள் தானே. உன் உள்ளே சிவன் இருக்கிறார் அப்படின்வாங்க. எல்லார் உள்ளும் சிவன் இருக்கிறார். அவங்கவுங்க கடவுள் அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கிறாரு. அவங்க சொல்கிறத கேளுங்க, கேட்டு நல்ல வழியில் நடங்க அப்படின்றாங்க. இதுதான் நம்ம வந்து தெளிவாக சொல்லித்தரோம். இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக உள்ளவங்க இந்த மெயில் ஐடி கான்டாக்ட் பண்ணுங்கள். டைமிங் நான் அனுப்புகிறேன். நம்ம கிளாஸஸ் அட்டன் பண்ணி நம்மளோட ஞானத்தை நம்ம பெறலாம். வணக்கம்.